அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி Rabiya Cookingல என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கடையில் வாங்கி குடிக்கிற மாதிரி அதை விட சூப்பராகிட்டு ஒரு மாங்காய் ஜூஸ் தாங்க செய்ய போகிறேன். இப்போ வெயில் காலம் அதிகமாக ஆயிடுச்சுனால நம்ம பசங்க எல்லாம் அடிக்கடி வெளியில் ஜூஸ் வாங்கி குடிக்குவாங்க. அது வந்து அன்ஹெல்தியும் கூட. நம்ம அதை இட்டு வீட்டிலேயே செஞ்சு கொடுக்கலாம். அதில் எங்கள் பசங்க வந்து அடிக்கடி மேங்கோ ஜூஸ் தான் வாங்கி குடிப்பாங்க. சின்ன பசங்க வாங்கி குடிக்கிறது அந்த ஜூஸாக தான் இருக்கும். நம்ம அதுக்கு நம்ம அது வாங்கி குடிக்கிறது பதிலாட்டு இந்த மாதிரி வீட்டில் சிம்பிளாக ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு ஒரு மேங்கோ ஜூஸ் ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டா அப்பப்போ பசங்க கேட்கும்போது கொடுத்துக்கலாம். நான் இப்போ அந்த மாங்காய் ஜூஸ் தாங்க செய்ய போகிறேன். இப்போ அந்த மாங்காய் ஜூஸ் எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். நான் வந்து ஒரு கப்பு மாம்பழம், நல்லா பழுத்த மாம்பழம் மாட்டு ஒரு கப்பு எடுத்திருக்கேன். நான் கப்பு அளவே சொல்கிறேன். ஒரு கப்பு மாம்பழம் எடுத்திருக்கேன். அதைட்டு கால் கப்பு பச்சை மாங்காய் எடுத்திருக்கேன். நல்லா புளிப்பான மாங்காய் ஒரு கால் கப்பு எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து வந்து ஒரு கால் கப்பு சுகரு சீனி வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், ரொம்ப லேட்லாம் இல்லை, ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும். கால் கப் சர்க்கரை எடுத்துகிட்டு இப்போ இதில் வந்து ஒரு மூணு நாலு கப்பு வந்து தண்ணி வந்து ஊற்றிக்கிறேன். ஒரு நாலு கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. நாலு கப் தண்ணி ஊற்றிட்டு இதை வந்து நல்லா ஒரு ப சில்வர் பாத்திரத்தில் வச்சுட்டு இதை வந்து நல்லா கொதிக்க விட்டுக்கணும். இதை வந்து இது கடையில் வாங்குகிற ஜூஸ் மாதிரியே ரொம்ப சூப்பராகவே இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். பல் பசங்களும் விரும்பி குடிப்பாங்க. இப்போ இதை வந்து இப்போ தண்ணி வந்து ஒரு நாலு கப்பு ஊற்றிட்டு நான் ஒரு சில்வர் பாத்திரம் எடுத்திருக்கேன். இதில் வந்து அடு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இது நல்லா வேக வைக்கணும். இந்த மாங்காய் மாம்பழம் ரெண்டையுமேட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொதித்து வேகணும். இப்போ இது பாருங்கள், இது தொட்டோன்னே அப்படியேட்டு நஸ் மசியணும். அந்த மாதிரி மாங்காவும் மாம்பழமும் வெந்துடும். மெயின் மாங்காய் தான், அது வந்து மாங்காய் தான் வந்து சட்டுன்னு வே வேகாது. அதாவது மாம்பழம் வந்து சீக்கிரம் வெந்துடும். இது காயினால ரொ லேட்லாம் ஆகாது, ஆனால் கொஞ்சம் அதை விட கொஞ்சம் டைம் எடுக்கலாம். அதனால் இந்த பாருங்கள், இந்த மாதிரி மசிகிற மாதிரி நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது எடுத்துடலாம். பாருங்கள், இதை எடுத்தாச்சு. இப்போ இதில் அந்த துண்டுங்கள்லாம் எடுத்து ஒரு பாத்திரத்தில் நான் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இல்லைனா வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. வடிகட்டி எடுக்கிறது தான் ரொம்ப நல்லது. இப்போ நான் இது எல்லாத்தையும் எடுத்துறேன். இப்போ இதை எடுத்துகிட்டு இது எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வடிகட்டி எடுத்துகிட்டு இப்போ இது எல்லாத்தையும் மிக்சியில் வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா கூலாட்டம் அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இதை வந்து நல்லா ஆற வச்சுக்கணும். இப்போ நான் ஒரு ஒரு டைம் அந்த பாத்திரத்துலேயே கொஞ்சம் லைட்டாக மசிச்சு விட்டுக்கோங்க. மசிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை வந்து சர்க்கரை பத்தலை அப்படின்னு சொல்லிட்டுனா சேர்த்துக்கோங்க. ஆனால் இந்த கால் கப்பு சர்க்கரை வந்து இதுக்கு வந்து கரெக்டாக இருந்துச்சு. இது வந்து அதுக்கு மேலே சர்க்கரை சேர்க்கணும் அப்படின்ட்டு இல்லை. இப்போ இதை பாருங்கள், அரைச்சாச்சு. இப்போ இதை வந்து திரும்ப அந்த அந்த ஜூ சாறு ஜூஸ் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு திரும்ப ஒருக்க மிக்சியில் அடித்து எல்லாத்தையும் சேர்த்து ஒருக்க மிக்சியில் அடித்து எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. ஏன்னா ஃப்ரிட்ஜில் இல்லாமல் குடிக்கவே மாட்டாங்க. அது ஃப்ரிட்ஜில் லைட்டாக ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டா தான் அது ஜூஸ் வந்து சூப்பராக இருக்கும், ரொம்ப நல்லா குடிக்கிறதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள், ஒருக்க மிக்சியில் அடித்து எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். இல்லைன்னா இதில் கொஞ்சமாக தண்ணி வேணால் சேர்த்துக்கலாம். இது வந்து சேர்த்துட்டு இப்போ நான் ரெண்டு கிளாஸில் வந்து ஊற்றிடுறேன். ஃப்ரிட்ஜில் எடுத்து இது ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு இதை ரெண்டு கிளாஸில் ஊற்றி குடிக்கிறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கடையை விட இந்த மாங்காய் ஜூஸ் வந்து வீட்டில் செய்கிறது ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு தண்ணி மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப கெட்டியாகவும் இருந்தார் வேண்டாம். அவ்வளோதாங்க, சூப்பரான மேங்கோ ஜூஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. என்னோடய இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிள்ளைகளுக்கு பிடிச்ச மாதிரி மேங்கோ ஜூஸ் வந்து ரொம்ப ரெடி ஆயிடுச்சு.